வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். மதுபான வரி தொடர்பில் புதிய வர்த்தமானி. இலங்கை மத்திய வங்கிக்கு பிரதி ஆளுநர்கள் நியமனம். தேங்காய்க்கான விலை அதிகரிப்பு. அமேசான் நிறுவனம் அதிரடி. ஆயிரக்கணக்கானோரின் நிலை கேள்விக்குறி. தொடர்பான இலங்கை செய்திகள். மதுபான உற்பத்தி மீதான வரி செலுத்தும் காலக்கெடு மற்றும் கட்டணங்களை வசூலிப்பதற்கான விதிகளை திருத்தி புதிய வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சரான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் அமுலுக்கு வரும் வகையில் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. சுங்கச் சட்டத்தின் 22வது பிரிவின் கீழ் ஒவ்வொரு உரிமதாரரும் குறித்த தினத்தன்றோ அல்லது அதற்கு முன்னரோ வரியை செலுத்த வேண்டும் என வர்த்தமானியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த தினத்திலிருந்து 30 நாட்களுக்குள் செலுத்த வேண்டிய முழு வரியையோ அல்லது கட்டணத்தையோ செலுத்த தவறும் உரிமதாரரின் போத்தல் நிரப்பும் உரிமத்தை இடைநிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என புதிய வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சட்டம் இதற்கு முன்னர் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்றும் இது ஒரு புதிய சட்டமாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் குறித்த தினத்திலிருந்து 90 நாட்களுக்கு மேலாக செலுத்த வேண்டிய முழு வரியையோ அல்லது கட்டணத்தையோ செலுத்தாமல் இருந்தால் அந்த உரிமதாரரின் அனைத்து உரிமங்களும் இடைநிறுத்தப்படும் என புதிய வர்த்தமானி அறிவித்தலில் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் உரிமங்களை இடைநிறுத்துவதற்கான காலம் 6 மாதங்களாக இருந்தது. தற்போது புதிய வர்த்தமானி அறிவித்தல் மூலம் அது 3 மாதங்களாக குறைக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. மதுவரி செலுத்துவதில் உள்ள குறைபாடுகளை குறைக்கும் நோக்கில் இந்த புதிய வரி செலுத்தும் காலக்கெடு திருத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இலங்கையின் சுகாதாரத்துறை பாரிய நெருக்கடியில் உள்ளதாகவும் நாட்டில் அத்தியாவசிய மருந்துகள் உட்பட 380க்கும் மேற்பட்ட மருந்துகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக முன்னாள் சுகாதார அமைச்சர் ராஜித சேனாரத்ன குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் கடந்த 4 மாதங்களாக தேசிய மருத்துவமனை உட்பட எந்த ஒரு அரச மருத்துவமனையிலும் குருதி பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படுவதில்லை எனவும் தெரிவித்துள்ளார். அரச மருத்துவமனைகளில் காணப்படும் பிரச்சினைகள் தொடர்பாக ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிட்ட போதே முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், மக்கள் பணத்தை செலவழித்து தனியார் ஆய்வுக்கூடங்களுக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. நல்லாட்சி அரசாங்கத்தில் இத்தகைய நடவடிக்கை தடை செய்யப்பட்டிருந்தது. நோயாளர்கள் சத்திர சிகிச்சை செய்து கொள்ள சென்றால் சத்திர சிகிச்சைகளுக்கு தேவையான உபகரணங்களை வெளியே சென்று பணம் கொடுத்து வாங்குவதற்கான பட்டியலில் வைத்தியர்கள் வழங்குகின்றனர்.
முன்னர் சத்திர சிகிச்சைகள் மற்றும் அனைத்து பரிசோதனைகளும் இலவசமாக மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில் தற்போது நோயாளிகள் குறைந்தபட்சம் 50,000 ரூபாய் முதல் 1,00,000 ரூபாய் வரை செலவழிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இது சத்திர சிகிச்சை அலகுகளில் கூட பைபாஸ் சத்திர சிகிச்சை போன்றவற்றுக்கு தேவையான பொருட்களுக்கான பட்டியலை நோயாளிகளுக்கு வழங்கி அவர்களை வெளியே பணம் செலவழிக்க வைக்கும் நிலைமை ஏற்பட்டுள்ளது. சுகாதாரத்துறையின் இந்த வீழ்ச்சியால் இலவச சுகாதாரத்துறை கேள்விக்குறியாகியுள்ளது என முன்னாள் சுகாதார அமைச்சர் ராஜித சேனாரத்ன குற்றம் சுமத்தியுள்ளார். இலங்கை மத்திய வங்கிக்கு 2 புதிய பிரதி ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதன்படி உதவி ஆளுநர்களான கலாநிதி சி அமரசேகர மற்றும் KGP Sreekumar ஆகியோர் குறித்த பதவிக்காக நியமிக்கப்பட்டுள்ளனர். 2023ஆம் ஆண்டின் 16ஆம் இலக்க இலங்கை மத்திய வங்கி சட்டத்தின் ஏற்பாடுகளுக்கு அமைய அதன் அதிகாரங்களுக்கு உட்பட்டு குறித்த நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதற்கமைய முறையே 2025 அக்டோபர் 24ஆம் தேதி மற்றும் 2025 நவம்பர் 3 முதல் அமுலாகி நடைமுறைக்கு வரும் வகையில் கலாநிதி சி அமரசேகர மற்றும் KGP Sreekumar ஆகியோருக்கான நியமனம் வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. குறித்த நியமனத்திற்கான அனுமதியை நிதி அமைச்சு முன்னர் வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தேங்காயின் விலை அதிகரித்துள்ளதாக உற்பத்தி சபை தெரிவித்துள்ளது. இடைத்தரகர்கள் லாபம் ஈட்டுவதன் ஊடாகவே தேங்காய்க்கான விலை அதிகரித்துள்ளதாக அந்த சபை குறிப்பிட்டுள்ளது. இதன்படி ஏலத்தில் 134 ரூபாய்க்கு கொள்வனவு செய்யப்படும் தேங்காய் ஒன்றை 180 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதனூடாக இடைத்தரகர்கள் 40 முதல் 50 ரூபாய் வரை லாபம் ஈட்டுவதாக தேங்காய் உற்பத்தி சபை குறிப்பிட்டுள்ளது. தேங்காய்க்கான நிர்ணய விலை அறிவிக்காமையும் விலை அதிகரிப்புக்கு காரணம் என அந்த சபையின் தலைவர் சுனிமல் ஜெயக்கொடி கூறியுள்ளார். தேங்காய் உற்பத்தி அதிகரித்துள்ள நிலையில் நுகர்வோருக்கு அதன் பலனை அடையும் வகையில் விலை நிர்ணயிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள பிரபல வர்த்தகர் ஒருவரின் மகன் என கூறப்படும் சந்தேக நபர் ஒருவர் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். இலக்கத்தகடு இன்றி பயணித்த சிற்றூந்து ஒன்றை சோதனைக்கு உட்படுத்திய போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து 11 கிராம் 600 மில்லிகிராம் கெரோயின் கைப்பற்றப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட போது அவர் காவல்துறையினருக்கு கையூட்டல் வழங்க முயற்சித்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த சந்தேக நபர் ஏற்கனவே போதைப்பொருள் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு பிணை வழங்கப்பட்ட ஒருவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தொடர்பான உலகச் செய்திகள். அமேசான் நிறுவனம் அதன் 30,000க்கும் அதிகமான அலுவலக ஊழியர்களை ஆட்குறைப்பு செய்ய உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கோவிட்-19 காலகட்டத்தில் அமேசான் நிறுவனம் தேவையை விடவும் அதிகமான ஊழியர்களை வேலைக்கு சேர்த்ததாகவும் அதனால் தற்போது செலவுகளை குறைக்கும் நோக்கில் நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. அமேசான் நிறுவனத்தில் மொத்தம் 1.55 மில்லியன் ஊழியர்கள் உள்ளனர். இருப்பினும் அவர்களில் 3,50,000 பேர் மட்டுமே அலுவலக ஊழியர்கள். அந்த அலுவலக ஊழியர்களில் தற்போது 10% பேர் ஆட்குறைப்பால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதற்கு முன்னர் 2022ஆம் ஆண்டு அமேசான் நிறுவனம் கிட்டத்தட்ட 27,000 பேர் வரையில் ஆட்குறைப்பு செய்தமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாரம் தொடங்கிய ஆட்குறைப்பு நடவடிக்கையில் மனித வளம், சேவை, இணைய கட்டமைப்பு உள்ளிட்ட பிரிவுகளைச் சேர்ந்த ஊழியர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மனிதவள பிரிவில் மட்டும் 15% ஊழியர்கள் நீக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஊழியர்கள் பிரிவுகளை கையாளும் நிர்வாகிகளையும் ஆட்குறைப்பு செய்ய அமேசான் திட்டமிட்டுள்ளது. மேலும் செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட தொழில்நுட்ப சக்திகளை அதிக அளவில் பயன்படுத்த தொடங்கிவிட்டால் கூடுதலான ஆட்குறைப்பு நடவடிக்கை இடம்பெறலாம் என்று கூறப்படுகிறது. விக்கிபீடியாவுக்கு போட்டியாக குரோக்பீடியா என்ற புதிய தகவல் களஞ்சியத்தை அமெரிக்க தொழிலதிபர் எலான் மஸ்க் அறிமுகம் செய்துள்ளார். இந்த குரோக்பீடியாவில் முழுக்க முழுக்க செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தால் உறுதிப்படுத்தப்பட்ட பதிவுகள் மட்டுமே இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விக்கிபீடியாவை பொறுத்தவரை தகவல்களை யார் வேண்டுமானாலும் பதிவேற்றம் செய்யலாம். இதனால் இந்த தரவுகள் சில நேரங்களில் பக்கச்சார்புள்ள பதிவுகளாக இருப்பதாக கூறியிருக்கும் எலான் மஸ்க் பக்கச்சார்பில்லாத தரவுகளை பெற குரோக்பீடியாவை நிறுவியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். தற்போது அறிமுகமாகியிருப்பது 0.1 பதிவுதான் என்றும் இதுவே விக்கிபீடியாவை விட சிறப்பானதாக இருக்கும் எனவும் எலான் மஸ்க் கூறியுள்ளார். அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. 48 அணிகள் பங்கேற்கும் 23வது உலக கிண்ண கால்பந்து போட்டி அடுத்த ஆண்டு ஜூன், ஜூலை மாதங்களில் கனடா, மெக்சிகோ, அமெரிக்கா ஆகிய நாடுகளில் நடைபெற உள்ளது. இதையடுத்து அடுத்த உலக கிண்ண தொடர் 2034இல் நடைபெற உள்ளது. இந்த போட்டியின் போது பயன்படுத்தப்படும் 15 மைதானங்களில் சவுதி அரேபியாவில் உள்ள நியோம் மைதானமும் ஒன்றாகும். இது ஸ்கை அரங்கம் என்று அழைக்கப்படுகிறது. இதன் மூலம் உலகின் முதல் ஸ்கை அரங்கத்தை சவுதி அரேபியா அறிமுகப்படுத்துகிறது. இந்த அரங்கம் தளத்திலிருந்து 1150 அடி உயரத்தில் கட்டப்பட்டுள்ளது. மேலும் இது 46,000 பார்வையாளர்கள் வரை இருக்கும் வகையில் கட்டப்படுகிறது. இதன் கட்டுமான பணிகள் 2027இல் தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் உலக கிண்ணத்துக்கு 2 ஆண்டுகளுக்கு முன்னதாக 2032ஆம் ஆண்டுக்குள் நிறைவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அரங்கம் தொடர்பான திட்டம் குறித்த காணொலி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.